முத்துவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரவியும் அங்கே வந்துடுறாரு. ரவியை பார்த்துட்டு முத்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அப்போ ரவி பார்த்தீங்கன்னா முத்துவை போய் சமாதானப்படுத்துறாரு. யாரா யார் இந்த மாதிரி வீடியோ எடிட் பண்ணி போட்டது, எதுக்கு உன்னை இப்படி தப்பாக காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை கேட்ட முத்துக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. நீயாவது என்னை நம்புறையேடா, ஆனால் மீனா கூட என்னை நம்பல, ஏன் நம்ம அப்பா கூட நான் என்னை நம்பவே இல்லைடா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட ரவி, டேய் உன்னை பற்றி எனக்கு தெரியாதாடா, நீ குடிச்சா எப்படிலாம் நடந்துக்குவேன்னு சொல்லி எனக்கு தெரியாதா, அது மட்டும் இல்லாமல் நீ எப்போ கார் ஓட்ட ஆரம்பிச்சையோ அப்புறம் நீ குடிக்கிறது இல்லைன்னு சொல்லி எனக்கு தெரியும். சரி அதை விடு, இந்த வீடியோவை யார் இப்படி போட்டது, நீ குடிச்சிருக்க மாதிரியே எடிட் பண்ணி அவ்வளோ கச்சிதமாக போட்டிருக்காங்க, யார் இதே மாதிரி சோஷியல் மீடியாவில் ஆட் பண்ணது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு முத்து இருந்துட்டு, யாருன்னே தெரிலடா, யார் இப்படி பண்ணாங்கன்னே தெரியல, நிச்சயமாக நான் குடிக்கவே இல்லைடா, வேணுன்ட்டே யாரோ எடிட் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட ரவி, ஆமாண்டா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு, இப்படியே போச்சுன்னா எல்லாரும் பார்த்தாங்கன்னா என்ன ஆகிறது, முதல்ல இந்த வீடியோ வந்து சோஷியல் மீடியாலேருந்து டெலீட் பண்ணணும், அதுக்கு முன்னாடி இதை யார் செஞ்சாங்கன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியணும், அதுக்கு முதல்ல நம்ம போய் அந்த பாரில் போயிட்டு அங்கே என்ன நடந்ததுன்னு சொல்லி கொஞ்சம் நம்ம விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட முத்துவும் சரின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அதுக்கப்புறம் முத்துவும் ரவியும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருக்கு வந்து எல்லாத்துக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்க யாருக்குமே எதுவுமே தெரியல. அப்போ ரவி சொல்கிறாரு, ஆமாம் இங்கே சிசிடிவி கேமரா இருக்குமில்ல, அப்போ அதை பார்த்தா எல்லா விஷயம் தெரிஞ்சு போயிருன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க கிட்ட சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் கேட்குறாரு. அதில் பார்த்தீங்கன்னா சிட்டி தான் இது எல்லாமே பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியுது. அதை பார்த்த முத்து, அடப்பாவி இவன் தான் இந்த வேலை பார்த்துருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு. அதுக்கப்புறம் ரவியும் முத்துவும் பார்த்தீங்கன்னா சிட்டி தேடி போகிறாங்க. அங்கே போன முத்து பார்த்தீங்கன்னா சிட்டியை பார்த்து, ஏன்டா எதுக்குடா இப்படியெல்லாம் செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு சிட்டி சொல்கிறான், ஆமாம் நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து என்னை அசிங்கப்படுத்துவீங்க, நான் மட்டும் என்ன சும்மாவா இருப்பேன், எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடச்சதில்ல, அதை யூஸ் பண்ணி எப்படி உன் ஊர் ஃபுல்லாக உன்னை அசிங்கப்படுத்தின அப்படின்னு சொல்லி ரொம்ப திமிரா சொல்கிறான். அதை கேட்ட முத்துக்கு கோவம் வந்து சிட்டியை போட்டு சாத்துறாரு. அப்போ ரவி இருந்துட்டு, ஏண்டா அதுக்குன்னு இப்படியாடா பண்ணுவ, குடிக்காத ஒருத்தனை இப்படி குடிச்சதா இப்படி எடிட் பண்ணி வீடியோ போட்டு வச்சிருக்கே, இதை பார்த்துட்டு அவனுக்கு எப்படிடா கஸ்டமர் வருவாங்க, அவனோட கெரியரே ஸ்பாயில் ஆகாதா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு சிட்டி சொல்கிறான், அதான்டா எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதை கேட்ட ரவிக்கு கோவம் வந்து ரவியும் போட்டு சிட்டியை ரெண்டு சாத்து சாத்துறாங்க. ஒழுங்கா போலீஸ் ஸ்டேஷன் வந்து இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லு அப்படின்னு சொல்லி ரவி சொல்றாரு. அதை கேட்ட சிட்டி, நான் எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வரணும், நான்லாம் வந்து உண்மையை சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட முத்து டென்ஷன் ஆயிட்டு, இவெல்லாம் இப்படி சொன்னா கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லி நாலு சாத்து சாத்தி போலீஸ் ஸ்டேஷன் இழுத்துட்டு வராங்க. இங்கே போலீஸ் ஸ்டேஷன் வந்த முத்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் கிட்ட, சார் நடந்த எல்லா குழப்பத்துக்கும் இவன் தாங்க சார் காரணம், இவனை விசாரிங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதை கேட்ட இன்ஸ்பெக்டர், நீ குடிச்சதுக்கு அவனை எதுக்கு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், சார் இல்லை சார் நான் குடிக்கவே இல்லை சார், நான் குடிச்ச மாதிரி இவன் தான் சார் வீடியோ தப்பாக எடிட் பண்ணி போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாரு. அப்போ சிட்டி பார்த்தீங்கன்னா, சார் எனக்கும் இதுக்கும் ஒன்றும் சம்மந்தம் இல்லை சார், இவனுக்கும் எனக்கும் கொஞ்சம் முன்விரோதம் இருக்குது, அதை யூஸ் பண்ணிட்டு இவன் தான் சார் என்னை அடிச்சு மிரட்டி நீ தான் இதை பண்ணுனேன்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கோன்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சிட்டி சொன்னதை கேட்டு இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா முத்துவை பார்த்து முறைக்கிறாரு. அப்போ ரவி பார்த்தீங்கன்னா, சார் இல்லை சார் அவன் பொய் சொல்கிறான், நீங்கள் வேணா இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பாருங்க சார்னு சொல்லி காட்டுறாரு.
இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை எதிர்பார்க்காத சிட்டி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், சார் இல்லை சார், இவன் குடிச்சிட்டு இருந்தான், அதை வந்துட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன், அவ்வளோதான் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ரவி இருந்துட்டு, பார்த்தீங்களா சார் உண்மையை ஒத்துக்கிறான், இன்னும் அடிச்சு மிரட்டுனீங்க அப்படின்னா மொத்த உண்மையும் சொல்லிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ சிட்டி சொல்கிறான், இல்லை சார் இவன் குடிச்சிட்டு இருக்கிறத வந்து என் ஃப்ரெண்டு வீடியோ எடுத்தான், அவனுக்கு தான் யாராவது போஸ்ட் பண்ணியிருப்பாங்களா இருக்கும், நான்லாம் சோசியல் மீடியாவில் போடலைங்க சார், நிஜமாக நான் பண்ணலைங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கப்புறம் முத்து சொல்கிறாரு, சார் நிஜமாக நான் குடிக்கவே இல்லைங்க சார், இவங்க தாங்க சார் யாரோ வந்துட்டு தப்பாக வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க, அதில் எடிட்டிங் வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க சார், நான் நிஜமாக குடிக்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அந்த இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா அந்த குழப்பத்தையெல்லாம் பார்த்துட்டு, எந்த குடிகார முதல்ல நான் குடிச்சேன்னு சொல்லி ஒத்துட்ருக்கான், முதல்ல இங்கிருந்து நீங்கள் எல்லாரும் கிளம்புங்க, நீங்கள் என்ன ட்ராமா போட்டாலும் உன்னோட வண்டியும் லைசன்ஸும் எங்கிட்ட வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டால் முத்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. என்னடா இந்த சிட்டியை பிடிச்சி எப்படியாவது போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிட்டா நம்ம வண்டி கிடச்சிரும்னு சொல்லி அவர் சந்தோஷப்பட்டாரு. ஆனால் இந்த இன்ஸ்பெக்டர் சொன்னதை கேட்டு முத்து அப்படியே மனசுடைஞ்சு போயிடுறாரு. அப்போ ரவி சொல்கிறாரு, நீ ஒன்றும் கவலைப்படாத முத்து, நம்ம வேற ஏதாவது வெளியில் இதை ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.